ஹாய், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க, நம்ம சேனல் எப்படி பார்த்தீங்க, அதெல்லாம் சொல்லுங்கள்.
நான் சோழிங்கநல்லூர்லேருந்து வரேன்.
ம்.
என் பேர் வந்து செல்லா.
ம்.
நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
ம்.
பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணேன்.
ம்.
அவங்க வர சொன்னாங்க. நான் வந்துட்டு கற்றுக்கிட்டேன்.
ஆ ஆ, ஆ.
ஃபஸ்ட்டு 2 நாள் கொஞ்சம் பயம் இருந்தது, ஓரளவுக்கு கஷ்டமாக இருந்தது.
ம்.
அடுத்து மூணாவது நாள் நல்லா புரிஞ்சிடுச்சு, ஓரளவுக்கு புரிஞ்சிடுச்சு.
ம். ஓ. <laughs>
நாலாவது நாளும் ஓட்ட ஆரம்பித்தேன்.
ஆ.
இப்போ அஞ்சாவது நாளும் முடிச்சிட்டேன்.
ஓ.
நல்லா சொல்லி கொடுத்தாரு. நான் சிரிச்சிட்டே இருப்பார் அவர்.
ம்.
யாரும் பயப்படாதீங்க.
<laughs> சரி சரி.
எல்லாம் எனக்கு லேடிஸ்னால் கொஞ்சம் பயந்துட்டு தான் வந்தேன், ஜென்ஸ் இல்லை, அதனால் பயந்துட்டு தான் வந்தேன்.
ம்.
யாரும் பயப்பட வேணாம், தைரியமாக வந்து கற்றுக்கலாம் இங்கே.
ஓகே ஓகே. பக்காவாக கற்றுக் கொடுத்துட்டானா?
பக்காவாக கற்றுக் கொடுத்தீங்க.
கோவப்படாமல் கற்றுக் கொடுத்தோமா?
கோவம்லாம் படலை, சிரிச்சிட்டே இருப்பார். அதனால் யாரும் பயப்பட வேணாம், லேடிஸு தைரியமாக வந்து கற்றுக்கலாம் இங்கே.
சரி சரி சரி. ஏன்னா எல்லோரும் இப்போ டிரைவிங் கிளாஸ் போகிறாங்கன்னா கோவப்பட்டாங்கன்னா அடுத்தது கற்றுக்க மாட்டாங்கல்ல.
ஆமாம், சில இடத்துல கோவப்பட்டாங்கன்னா அந்த பயத்தில் கற்றுக்க மாட்டாங்க. இவர்கிட்ட பயப்படலாம் வேணாம், சிரிச்சிட்டே இருப்பார், நல்லா சொல்லி கொடுப்பாரு. தைரியமாக வந்து கற்றுக்கலாம் இங்கே.
சரி சரி. நீங்கள் யாருன்னா கேட்டாலும் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா? நல்லா சரி சரி சரி.
கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much.
மேலும் மேலும் முன்னேறணுன்னு. okay. சரி சரி சரி.
ம்.
ஓகேங்க, நன்றி. நம்மக்கிட்ட கற்றுக்கிட்டு போயிட்டு கிளாஸ் முடிச்சுட்டு போயிட்டு அவங்க வந்து அவங்களோட ஆட்டோவில் வந்து ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபேமிலியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ வந்து நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம வந்து ஒருத்தர் கற்றுக் கொடுத்து அவங்க வந்து வண்டி ஓட்டுறதை வந்து நமக்கு வீடியோ எடுத்து அனுப்பும்போது அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ உங்களுக்கும் நீங்கள் வந்து ஆட்டோ ஓட்டணுன்ற அந்த ஆர்வமும் அந்த எண்ணமும் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. உங்களோட சந்தேகத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு நாங்கள் வீடியோலேயே பதில் சொல்கிறோம். மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணி. பாய்.